TNPSC Group 4 வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாம் வைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மறுதேர்வு வைக்கிற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. எந்த அளவுக்கு இது வந்துட்டு நடக்குமா, யாருக்காவது ஐடியா இருக்கா? கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வைப்பாங்களா? கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. என்னுடைய நாலேஜுக்கு ரீ எக்ஸாம் வந்துட்டு டிஎன்பிசி வந்துட்டு ஒத்துக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்காது. கட் ஆஃப்மே வந்துட்டு 160 சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 160 தான் இது வரைக்கும் தெரியுது. சில பேர் வந்து 130 140லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 160 அபோவ் கட் ஆஃப்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்துட்டு உண்மை அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது மட்டும்தான் தெரியும். ஆனால் கட்டாயமாக வந்துட்டு டிஎன்பிசி வந்துட்டு ரீ எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வைக்க மாட்டாங்க. திரும்ப அது மிகப்பெரிய ப்ராசஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக அதை வைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வைக்க மாட்டாங்கன்னு என்னோட கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் வந்துட்டு டிஎன்பிசி வந்து ரீ எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னா எனக்கு வந்துட்டு சொல்லுங்கள். என்னுடைய கருத்துப்படி அவங்க வைக்க மாட்டாங்க. நம்ம எல்லாமே Group 4 வந்து படிக்க வந்துட்டு படிச்சதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் Group 2 படிக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாதி அகாடமி எல்லாமே டெஸ்ட் பேட்ச் போட்டாங்க. அதுவும் வந்துட்டு இந்த Group 4 டஃப்பை வந்து சமாளிக்கிறதுக்காக நிறைய ஃப்ரீ டெஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா டேஃப் பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம், நிறைய பேர் வந்து படிப்பே துணையா ஏதோ சம்திங் நிறைய இருக்குது. நிறையா வந்துட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்குறாங்க. நம்மளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக அகாடமியும் நிறைய வழிகள் வந்து பண்ணுது. எனக்கு இது என்ன சொல்கிறதுனே தெரியல. எதுவாக இருந்தாலும் நாம் தான் படிக்கணும். எனக்கு தெரிஞ்சு படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிக்கிறதா இல்லை ஓலைச்சுவடி போகிறதா கல்வெட்டு பார்க்குறதா, நிறையா இது நமக்குள்ளேயே இருக்குது. எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்கூல் புக்கே போதும், ஸ்கூல் புக்ஸே படிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்துட்டு கொஷின் மார்க்காக தான் இருக்குது எல்லாமே. எங்கே போய் ரெஃபர் பண்ணுறது, எதை போய் படிக்கிறதுனே தெரியாத அளவுக்கு தான் இப்போ இருக்குது. வேறு வழியே இல்லை. நம்ம ஓரளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸாவது படித்து வைக்கணும். நிறைய பேர் வந்துட்டு நான்லாம் வந்துட்டு படிக்க மாட்டேன், இனிமேல் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா படிக்க உக்காந்திருவாங்க நமக்கு தெரியாமையே. நம்மளே வந்துட்டு போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேபி அவங்க எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்க நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்து மூவ் ஆன் ஆகிடுவாங்க. நாம் மட்டும் அப்படியே நின்றுட்டே இருக்க வேண்டியதான் படிக்காமையே. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தெளிவாக படித்து வச்சுட்டு போவோம். அந்த புக்கு வாங்கணுமா இந்த புக்கு வாங்கணுமாங்கிறதெல்லாம் செகண்டரி. என்ன கொஷின் கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ நம்ம அதை வந்து படிச்சுட்டு போகலாம். எனக்கு அதுதான் இப்போ பெஸ்ட்டுன்னு இப்போ தோணுது.
உங்களுக்கும் ஏதாவது தோணும்ல, உங்களுக்கே ஒரு ஐடியா தோணும். நம்ம மனசு நம்மக்கிட்டே ஒன்று சொல்லும், அதைப்படி நீங்கள் கேளுங்க. ஏ இது பண்ணாத, இது தப்பாக இருக்குது, இது பண்ணு, இது சரியாக இருக்குன்னு நம்மளுடைய மனசே நம்மக்கிட்ட வந்து சொல்லும். பிரெயின் வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு. அதைப்படி நடங்க, நிறைய கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ, என்ன புக் இருக்கோ அதை வச்சு நம்ம படிப்போம். மேபி நமக்கு ரீ எக்ஸாம் வந்தாலுமே வராது. மேபி எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு அது வராதுன்னு தான் தோணுது. மேபி ஓகே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்குமே தெளிவாக இருக்கிற சோர்ஸை நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரி ஓகே, இப்போ வந்து ரீ எக்ஸாம் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, ரீ எக்ஸாம் வச்சும் அதுலேயும் வந்துட்டு ஜிஎஸ்ல வந்துட்டு ஏதாவது கோல்மால் பண்ணிட்டு என்ன பண்ணுறது? அதுவும் கொஷின் மார்க்கு தானே. இப்போ எனக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது, நம்ம கையில் இருக்கிறது ஒரே ஒரு சோர்ஸ் புக்கு. என்ன புக்கு வச்சுருக்கீங்களோ, Group4க்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதை ஒரு படி மேலே போய் நல்லா தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். 1886ஆ இல்லை 1816ஆ அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கவனித்து அதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. என்னத்தை படிக்கிறது என்னத்தை படிக்கிறது, படிக்கவே புக் எடுத்தாவே தோண மாட்டேங்குது. இது எல்லாமே எனக்கும் தான் தோணுது. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும், படிக்கணும். நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் தான் இன்னும் படிக்கிற படிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி திரிவ, ஒர்க் போ அப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்கிறாங்க தான், எனக்கும் புரியுது தான், என்ன பண்ணுறது. ஓகே, உங்கள் கையில் என்ன புக்ஸ் இருக்கோ, ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ஓலைச்சுவடிலேருந்து எடுக்கட்டுமே, கல்வெட்டுலேருந்து எடுக்கட்டும், செப்பேடுகள்லேருந்து இருக்கட்டும், எங்கேருந்தோ எடுக்கட்டும், நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்துட்டு படித்து தெளிவாக வச்சுக்கலாம். இல்லாதது நமக்கு தெரியாதது கொஷின்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அது கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற தெளிவாக படிச்சுட்டு போயிடலாம். நமக்கு எப்பயுமே தெரிஞ்ச கொஷின் மிஸ்டேக் பண்ணாதான் நம்ம மனசு ரொம்ப சங்கடப்படும், கஷ்டப்படும். தெரியாத கொஷினுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அதை நம்ம மைண்ட் பண்ணிக்கவே மாட்டோம். ஸோ நீங்கள் இருக்கிறத தெளிவாக படிங்க, அதுதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு எனக்கு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு இதுதான் என்னுடைய சிலபஸ், நான் இதை தான் படிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி படிங்க. ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு நீங்கள் தான் மோட்டிவேஷன். எயித்து புக்கில் கூட மேத்தாவோட கவிதைகள் வந்து இருக்கும், நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி. கை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைன்னா உன் கையை நீயே கொடுத்து கை குலுக்கிக்கோ, கவலைகளை வந்து சுமந்து செல்றதுக்கு கவலைகள் ஒன்றும் கை குழந்தை இல்லை. அந்த மாதிரி கவிதைகளும் நமக்கு படிக்கும்போது நிறைய எனர்ஜி வரும். ஸோ கவலைகள் இருக்கட்டும், மூவ் ஆன் ஆகலாம், வேறு வழி இல்லை. நமக்கு தெரிஞ்சு ஒன்று நம்ம எல்லாமே போராட்டத்துக்குள்ளே இறங்கணும். நீ வரல நான் வரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி இருக்காங்க. ஸோ நம்மளால் போராட்டமும் பண்ண முடியாது, படிக்கவும் முடியாது. நெக்ஸ்ட்டு எது பண்ணுறதுன்னு தெரியல நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம் எனக்கு தெரிஞ்சு. இருக்கிற சோர்ஸை நல்லா படிங்க, தெளிவாக படிங்க, வேறு வழியே இல்லை. இன்றைக்கி நம்ம லைவில் வந்துட்டு இந்த Group4 வந்து ரீ எக்ஸாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதுதான் நான் வந்து படிக்க போகிறேன். நீங்களும் படித்து வச்சுக்கோங்க. இது வேணால் டெலகிராம் குரூப்பில் வந்து நான் பிக்சர் எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, பாய். லைவில் பார்ப்போம்.